ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மறுபிறவியற்ற பேரின்ப நிலையை அடைந்த மகான்களைப் பற்றியும் யோகிகளைப் பற்றியும் நாம் அறிந்திருப்போம். அதற்காக அவர்கள் பற்பல யாகங்களையும் வேள்விகளையும் மேற்கொண்டு அத்தகைய உன்னத நிலை பேற்றினை அடைந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இதற்கெல்லாம் விதிவிலக்காக திகழ்ந்த ஒரு பெண் துறவியை பற்றி தான் இப்பதிவில் பார்க்கப் போகிறோம். அத்தகைய நிலைப்பேற்றினை அடைய இவர் செய்தது தான் உண்டு எச்சில் செய்த பழங்களை பகவானுக்கு படைத்தது மட்டும்தான் என்றால் அது மிகையாகாது. நான் யாரை பற்றி சொல்லப் போகிறேன் என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஆம், அவர் பெயர்தான் சபரி. ரிஷியமுக மலை அடியில் அமைந்த மதங்க மலையில்தான் இவர் வசித்து வந்தார். ஸ்ரீராமரும் தம்பி லக்ஷ்மணரும் அன்னை சீதாதேவியை தேடி வெகு தொலைவு அலைந்து மதங்க மலையை அடைகின்றனர். அப்போது அங்கு ஒரு ஆசிரமம் இருப்பதைக் கண்டு அங்கு விரைகின்றனர். உள்ளிருந்து வயது முதிர்ந்த மூதாட்டி ஒருவர் வருகிறார் ஊன்றுகோலின் உதவியுடன். இருவரையும் வரவேற்று ஸ்ரீராமரின் கால்களில் விழுந்து கண்ணீர் மல்க கூறுகிறார், என் தந்தையே, நீ இங்கு வரப்போகிறாய் என்று கேட்டு உன்னை எதிர்பார்த்து காத்திருந்தேன். நீ இன்று வந்துவிட்டதால் இன்று என் தவம் பூர்த்தியானது. என் இறைவா, நூற்றுக்கணக்கான யோகிகளும் முனிவர்களும் உன் தரிசனத்திற்காக காத்திருந்த போதிலும் ஏழை எந்தன் குடிலுக்கு வந்த உனக்கு தருவதற்கு என் இதயத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. உனக்காகவே நான் இந்த பழங்களை என்று கூறிக்கொண்டே நீட்டுகிறாள் தான் சேகரித்த பழங்களை. ஸ்ரீராமரும் ஆவலோடு வாங்கி உண்ணத் தொடங்குகிறார். அதை தடுத்த தம்பி லக்ஷ்மணர், அண்ணா, இவை உண்ண தகுதியற்ற பழங்கள். இவற்றை இவர் ஏற்கனவே கடித்து சுவைத்துள்ளார். அதற்கான அடையாளங்கள் அத்தனை பழங்களிலும் காணப்படுகிறது என்று கூறுகிறார். இதை கேட்டு ஸ்ரீராமர், நான் பல வகையான உணவை புசித்துள்ளேன். எதுவும் இந்த பழங்களுக்கு இணையான சுவையை தரவில்லை. மேலும் இது அளவிட முடியாத பக்தியாலும் அன்பினாலும் வழங்கப்பட்டது. நீயும் உண்டு பார், பக்தியின் சுவையை உணர்ந்து கொள்வாய். அது மட்டுமல்ல லக்ஷ்மணா, பக்தியோடு என் பக்தர்கள் எனக்கு தரக்கூடிய ஒரு பூ, இலை, பழம் அல்லது சிறிது நீர் இவற்றில் எதையாவது ஒன்றை மகிழ்ச்சியோடு நான் ஏற்றுக்கொள்வேன் என்று கூறுகிறார். லக்ஷ்மணர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஸ்ரீராமர் கேட்கிறார், அன்னையே, உங்களை பற்றி கூறுங்களேன் என்று. என் இறைவா, தாங்கள் அறியாதது ஒன்றும் இல்லை. என்னை பற்றி என் வாயால் கேட்க ஆசைப்பட்டு விட்டீர்கள். நான் வேடுவ குலத்தை சேர்ந்தவள். சிறு வயது முதலே என் மனது எதையோ தேடத் தொடங்கியது. மற்ற குழந்தைகளைப் போல சேற்றிலும் மண்ணிலும் ஓடி விளையாட எனக்கு தோன்றவில்லை. தன் பிறப்பு இதற்கானதல்ல எனும் நினைப்பும், தான் அடைய வேண்டியது எங்கோ ஒளிந்திருக்கிறது என்றும் தோன்றியது. அதை தேடி அலைய வேண்டும் என்ற வேட்கையில் யாரிடமும் சொல்லாமல் புறப்பட்டேன். கால் போன திசையில் சென்றேன். வெகு நாட்கள் கழித்து மதங்க முனிவரின் ஆசிரமம் இருக்கும் இடத்தை அடைந்தேன். அப்போது முனிவர்களும் சீடர்களும் சற்றே தொலைவில் இருக்கும் பம்பை நதியில் நீராட சென்றார்கள். அவர்கள் செல்லும் வழியில் முட்களும் செடி கொடிகளும் நிரம்பி வழித்தடத்தை அடைத்து கொண்டிருந்தது. அதனால் அவர்கள் சிரமப்பட்டு செல்வதை பார்த்தேன். மதங்க முனிவரின் தெய்வீக உருவமும் சீடர்களின் ஒழுங்கு நெறியும் என்னுள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது.
தன்னால் இயன்ற சேவையை இவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று தீர்மானித்து தினமும் அவர்கள் வந்து போகும் பாதையை சுத்தப்படுத்தினேன். அடுத்த நாள் அவ்வழியே சென்ற மதங்க முனிவர், யார் இந்த பாதையை தூய்மையாக மாற்றியது என்று சீடர்களிடம் கேட்க, சீடர்களும் தங்களுக்கு எதுவும் தெரியாது என்று கூறிவிட்டனர். ஒரு சீடன் அன்றிரவு என்னை கண்டுபிடித்து முனிவரிடம் அழைத்து சென்று, இந்த சின்ன குழந்தைதான் இதை செய்துள்ளது குருவே என்றார். அப்போது அவர் என்னை உற்று நோக்கி என் பிறப்பின் காரணத்தை தன் ஞான திருஷ்டியால் அறிந்து கொண்டார். அவரின் கால்களை பற்றி என்னால் முடிந்த உதவிகளை தங்களுக்கு செய்ய எனக்கு அனுமதி தாருங்கள் என்றேன். அவரின் ஆசியுடன் முனிவர்களுக்கும் சீடர்களுக்கும் மனநிறைவுடன் சேவை செய்து வரலானேன். அவர்களுக்கு தொண்டு செய்வது ஒன்றே என் வாழ்வின் குறிக்கோளாக கொண்டேன். மதங்க முனிவர் இறக்கும் தருவாயில் நானும் அதே நிலை பேற்றினை அடைய முயன்றேன். என்னை தடுத்த அவர், நீ ராம லட்சுமணரின் தரிசனம் பெறவே இப்பிறவி எடுத்தாய். திருமாலின் அவதாரமான அவர்களுக்கு பூஜையும் பணிவிடையும் செய்யும் பேற்றினை நீ பெறுவாய். பின் உன் பிறப்பின் பலனை அடைந்து மேலுலகம் வருவாய் என்று கூறினார். ஸ்ரீராமரின் தரிசனம் கிட்டும் என்று என் குருநாதர் சொல்லிய நிமிடத்திலிருந்து நான் உன்னை நினைத்து கொண்டும் உன் நாமத்தை ஜெபித்து கொண்டும் உன்னை எதிர்பார்த்து காத்திருக்கத் தொடங்கினேன். நீ என்று வேண்டுமானாலும் வரலாம், எந்த நிமிடம் வேண்டுமானாலும் வரலாம் என்று எதிர்நோக்கி உனக்காக சிறந்த பழங்களை பறித்து தயாராக வைத்த வண்ணமே இருந்தேன். நீ உண்ணும் போது சுவைக்காவிடில் என் இதயம் நின்றுவிடும். எனவே அவற்றை நான் உண்டு ருசி பார்த்து அவற்றில் சிறந்த பழங்களை உனக்காக வைப்பேன். நீ வரவில்லை என்றதும் நான் ஏமாற்றம் அடையவில்லை. மறுநாள் உனக்காக பழங்களை சேகரிப்பேன். அதற்கான பலன் இன்று எனக்கு கிடைத்தது என் இறைவா. நான் உண்ண மறந்தேன். நான் உண்ணும் வேளையில் நீ வந்துவிட்டால்? உறங்கவும் மறந்தேன். உறங்கும் வேளையில் வந்து திரும்பி சென்று விட்டால் என்ன செய்வது? சதா சர்வ காலமும் உன் நாமத்தை ஜெபித்து கொண்டும் உன் உருவத்தை பற்றி சீடர்களிடம் கேட்டுக்கொண்டு அதை உள்ளுக்குள் பூஜித்து கொண்டும் ஒவ்வொரு நாளும் கழித்தேன். யோகம் தவஸ் போன்றவற்றை செய்து மந்திரங்களையும் வேதங்களையும் ஓதி ஞானம் பெற்ற முனிவர்களுக்கும் சித்த புருஷர்களுக்கும் மட்டுமே இப்பலன் கிட்டும். வேதங்களையும் படித்திராத யோகங்கள் செய்திராத எனக்கு நீ இன்று தரிசனம் தந்துள்ளாய். இன்று நான் பெற்ற இந்த இன்பத்தை அளவிட முடியாது என் இறைவா என்கிறாள். இதை கேட்டு தம்பி லட்சுமணர் வியந்து போகிறார். தானும் பழங்களை உண்ணத் தொடங்குகிறார். ஸ்ரீராமரின் வருகையின் நோக்கத்தை அறிந்து கொண்டு ரிஷ்யமுக மலையில் வானரராஜன் சுக்ரீவன் இருக்கிறான். அவனை நீ சென்று பார்த்தால் உனக்கு உதவுவான் என்று கூறி அங்கு செல்லும் வழியையும் காட்டுகிறான். என் இறைவா, உங்கள் முன்னிலையில் நான் உயிர் துறக்க எண்ணுகிறேன். எனக்கு மோட்சத்தை அருளுங்கள் பிரபு என்கிறாள். ஸ்ரீராமரும் அனுமதியளிக்கிறார். தான் பெற்ற யோக நெறியால் தன் உடலை விட்டு உயிர் பிரிந்து மீண்டும் பிறவாத முக்தி எனும் உன்னத நிலையை அடைகிறார் சபரி. சபரிக்கு மோட்சம் அளித்த ஸ்ரீராமரும் தம்பி லட்சுமணரும் சபரி காட்டிய வழியில் செல்லத் தொடங்கினர்.